அஞ்சு புலன்களால எண்ணங்கள் உதயமாகுது.
ஆகுது இல்லையா? ஆ, ஆ.
காது ஒரு விஷயத்தை சொல்லுது, கண்ணு ஒரு விஷயத்தை சொல்லுது, மூக்கு ஒரு விஷயத்தை சொல்லுது, வாய் ஒரு விஷயத்தை சொல்லுது, உடல் ஒரு விஷயத்தை சொல்லுது.
ம், ம். ம், ம்.
இந்த அஞ்சு எண்ணங்களை ஏத்து தான் மனம் ஒரு செயலுக்கு வருது.
கரெக்ட்.
எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது. அப்போ மனம்ன்றது குரு, இந்த அஞ்சு சீடர்கள் இல்லையா?
ம், ம்,
என்னால்தான் சிவாய்க்கு ரொம்ப அழகா ஒரு இடத்துல சொல்லுவார்,
ம்,
குஞ்சிகள் அஞ்சு
ம்,
சேவல் நாலு.
ம், ம்,
குஞ்சிகள் அஞ்சாம், சேவல் நாலாம்.
ம், ம்,
இது ரெண்டும் சேர்ந்து என்னாலதான் நீ வாழற, உன்னால்தான் நான் வாழறேன், ஒரே ஆதிக்கம் பண்ணான்.
ம், ம்,
அந்த கூட்டுக்குள்ள ஒரு கிழநரி பூந்துச்சான்.
ம்,
அஞ்சு குஞ்சும் செத்து போச்சான், நாலு சேவலும் செத்து போச்சான்.
ம்,
அஞ்சு குஞ்சுன்னா ஐம்புலன்கள், நாலு சேவலுன்னா மனம், கிழநெறினா நாதம்.
ம், ம்,
இந்த நாதம் பூந்த உடனே, இந்த அஞ்சு இழந்த உடனே மனுஷனுடைய உலக செயல் இழந்துடுறான்.
ம், ம்.
இதுதான் வாழ்க்கை, இதுதான் ஞான வாழ்க்கை.
அப்ப செயல் ஆஹ் செயல்களா மாறும்போது தான் நமக்கு வந்து அது வினையா மாறுது இல்லையா?
சொல்லுமா,
அந்த கரு
செயல்களா மாறும்போது வினையா மாறாது.
ஆ, ஆ.
செயல்கள் எந்த செயலுக்கு ஏற்ற மாதிரி வினையும் நல்வினையும் சேரும்.
செயலுக்கு ஏத்த மாதிரி இருக்கு. ம்,
இப்போ எந்த ஆசிரமத்திலேயாவது ஆசிரமத்துல வந்தா டீ காப்பி கொடுக்குறாங்களா? எங்கேயாவது பாத்துக்கிறீங்களா?
ம்,
பாத்துக்கிறீங்களா? இந்த அமேசக்கார கேட்டா கூட சொல்லுவாரு, எந்த ஆசிரமத்திலேயாவது வந்து ஜனங்க உட்கார்ந்தா டீ காப்பி கொடுக்கறது உண்டா?
யாரு கேள்வி கேட்டேன்னு சொல்றது யாரு?
சரி, டீ காப்பி கூட கொடுக்குறோம், சோறு எங்கன்னா போட்டது உண்டா? பெரிய பெரிய ஆசிரமத்துல எல்லாம் ஒரு கேண்டீன் வச்சுக்கிறாங்க. பணத்தை வாங்கிக்கின்னு அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு டோக்கன் கொடுத்தா அங்க போய் சாப்பிட்டு வரணும்.
ம்,
ஆனா நம்ம என்ன பண்றோம்? இங்க போட்டுன்னுக்குறோம். ஏன் போடுறோம்? நினைவு தான் இதுவும், அவன் செய்யறதும் நினைவு தான். ஆனா இந்த நினைவுகள்ல வேறுபட்ட செயல் வருது.
ம்,
நம்ம என்ன நினைக்கிறோம்? எல்லா மனித உடல்லையும் கடவுளுக்கிறான் இல்லையா?
ம், ம்,
அந்த கடவுளுக்கு அன்னதானம் பண்றோம் நம்ம அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது நல்ல செயல். இவங்கிட்ட காசை வாங்கணும், இவள் தான் கொடுத்துக்கிறான், இதுக்கேற்ற டோக்கனை கொடுக்கணும், எங்கன்னா போய் சாப்பிட்டா அது என்ன செயல்? வே பிசினஸ், வியாபாரம். அப்போ நம்ம எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி செயல், செயலுக்கு ஏற்ற மாதிரி பாவ புண்ணியங்கள் சேரும்.
ம்,
சொல்லுமா.
இந்த எண்ணங்களையும் மனதையும் தூய்மைப்படுத்தினா குருவின குருவினோட சத்தாங்கம்.
தூய்மைப்பட்டன்னா ஒரு நல்ல வழி, இறைவனுடைய வழியில போகணும். இறைவனுடைய வழின்றது எது அப்படின்னு தெரிஞ்ச எல்லாம் உலகத்துல செய்யறதெல்லாம் இறை வழிதான், இறை வழிபாடுன்னு தான் சொல்லின்னு இருக்கிறாங்க.
ம். ம்.
அது ஸ்கூல் மாதிரி.
ம்.
இறை வழிபாடு இல்லை, இறைவனை பத்தி படிக்கிற வழிபாடு அது.
குருவினோட சத்சங் சொல்லலாம்.
ஓகே, இறைவனுடைய வழிபாடு நடத்த முடியாதுமா வெளியே.
முடியாது வெளியில.
இப்போ ஒரு சர்ச்சைக்கு போற, நீ கடவுளை பத்தி படிச்சுட்டு வருவ, கடவுளை பத்தி வழிபாடு தெரியாது.
ம். ம்.
ஒரு மசூதிக்கு போற, கடவுளை பத்தி படிச்சுட்டு வருவ.
ம்.
ஒரு கோவிலுக்கு போற, இந்து கோயிலு, கடவுளை பத்தி படிச்சுட்டு வருவ. கடவுளை பத்தி உணர வரல.
உணரும்.
கடவுளை பத்தி உணரணும்னா நீ உனக்குள்ளேயே உணரணும். அதனால தான் சொல்லலாம், உள்ளும் புறம்பும் உள்ளும் புறமும் அறிய வேண்டும், மெல்ல கனலை எழுப்ப வேண்டும், வீதி புனலில் செலுத்த வேண்டும், கள்ள புலன் ஐந்தும் கடிந்து விட்டு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றணும்.
ம்.
உடல் என்றதே உன்னை மறந்துடணும்டா நீன்றான்.
ம்.
அப்பதான்டா நீ கடவுளை பார்க்க முடியும்ன்றான்.
ம்.
நீ அங்க போய் கோயில்ல போய் மினுக்கிக்கின்னு போன எங்க கடவுளை பார்ப்ப சொல்லு?
ம்.
உன் உடலுக்குள்ள ஒரு தீ கொளுத்தணும்டான்றான்.
ம்.
அந்த தீ உடலுக்குள்ள கொளுத்துற தீக்கு பதில் தான் வெளியே அடையாளம் வச்சுக்கிறான், யாக யோ யாக குண்டோன்ட்டு.
ம்.
அது எதுக்கு கொளுத்துறான்? எல்லா பாவமும் அழிக்கிறது நெருப்புல தான் அழிக்க முடியும்.
ம்.
தங்கத்தை போடு, பணத்தை போடு, புடவைய போடு, ஜாக்கெட்டை போடு, சொக்கா போடு, பேண்ட் போடுன்றான். இது அடையாளம்.
ம். ம்.
ஏன்னா தண்ணியில போட்டுனா வேற இடத்துல போய் விடும், காத்துல போட்டுனா வேற இடத்துல போய் விடும், நெருப்புல போட்டுனா இல்லாம போயிடும்.
ம். ம்.
அப்போ உன்னுடைய பாவ புண்ணியம் எதில் அழிக்கப்படும்? நெருப்பால் அழிக்கப்படும்.
ம்.
அந்த நெருப்பு எப்படி இருக்குன்னா, வெளியே யாக குண்டம் கொளுத்துறான் பாரு, அது மாதிரி உள்ள யோக குண்டம் கொளுத்துறான்றான்.
ம்.
அதனால தானே உன் பாவ புண்ணியம் அழியும், மாறுபடும் வாழ்க்கை. வேற எதாலையும் மாறுபடாது. எத்தனை கோவிலுக்கு போனாலும் சரி, எத்தனை இது போய் படிச்சாலும் சரி, ஒரு பயனும் தராது. எந்த ஒரு மனிதனுக்கு மனம் இருக்குதோ அது வரைக்கும் தெய்வ உறவு கிடைக்காது.
கிடைக்கும்.
அது பக்தியா இருக்கட்டும், ஞானமா இருக்கட்டும்,
ம்.
எதுவா இருந்தாலும் சரி. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஞானம் அடைஞ்சாங்க, மனமில்லா நிலை.
ம்.
இருபத்தி ஏழு ஆழ்வார்கள் ஞானம் அடைஞ்சாங்க, மனமில்லா நிலை.
ம்.
மனம் எப்போ இருக்குதோ மனுஷனாவே இருப்பான். மனம் எப்போ இல்லையோ அவன் கடவுளா மாறுவான். இவ்வளவுதான் வித்தியாசம். சொல்லு.
நன்றி. என் மனதை பத்தி நிறைய விஷயம் புரிதல்.
ஆமாம்மா, மனசை தான் ஆராயணும் மனுஷன்.
ம்.
மனசை ஆராய்ஞ்சாதான் உண்மையை தெரியும். கடவுளை ஆராய்ஞ்சு ஒண்ணும் தெரிஞ்சுக்க முடியாது.
ம்.
மனசை ஒவ்வொரு மனிதனும் தான் மனதை ஆராயணும்.
ம்.
அப்பதான் அவனால உண்மை தெரிஞ்சுக்க முடியும். நீ இன்னைக்கெல்லாம் இல்லை, இந்த ஆயுள் முழுக்க கடவுளை ஆராய்ஞ்சா கூட உண்மையை தெரிஞ்சுக்க முடியாது.
நீங்க
ஏன்னா கடவுள் என்ற பொருள் ஒரு அடையாள பொருளே கிடையாது. மனம் என்ற பொருள் ஒரு அடையாள பொருளே இல்லை. அதனாலதான் சொல்லலாம், மறைந்திருந்தே விளையாடும் மனசாட்சியே
சரி.
இல்லையா? எங்க இருக்குது அது?
ஆமா.
எப்படி இருக்குது அது?
ம்.
தெரியாது யாருக்குமே.
தெரியாது.
ஆனா செயல் புரியுத, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
மரப்பாவா இருக்குது, ஏக்குது, ஏங்குது.
ம். எழுந்துச்சு.
அதை பத்தி ஆராயணும். அவன் தான் மனுஷன், அவன் தான் ஞானத்துக்கு வழி தேடுவான். கடவுளை பத்தி தேடுறவெல்லாம் ஞானத்துக்கு வழி தேட முடியாது. கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
ஆ.
இதுதான் வித்தியாசம்.
ஒரு சமுதாயம், ஒரு மனிதனுடைய இயல்பு தன்மை, அதாவது குவாலிட்டி ஆஃப் மனுஷன், அவங்க எப்படி இருக்கணும்ன்றது உங்க அபிப்பிராயம் என்ன? உங்களுடைய இதுல எப்படி?
இருக்கவே முடியாதும்மா. இந்த காலகட்டத்தில் குவாலிட்டியெல்லாம் இருக்க முடியாது. குவாலிட்டி மாதிரி இருப்பான்.
ம்.
ஜவுளி கடைக்கு போனீங்கன்னா நூறு புடவை எடுத்து போடுறான், நல்ல குவாலிட்டின்னு. அந்த புடவையை பார்த்தா குவாலிட்டியே இருக்காது, ஆனால் தகத்தக்கன்னு இருக்கும்.
ம்.
இன்னி சமுதாயத்தில் இருக்கிற மனிதன் அப்படிதான், மனசுல சரியில்லை, ஆனா வேலை தகத்தக்கன்னு இருக்கிறான். அதனால குவாலிட்டியான மனிதனை இப்ப பார்க்கறது ரொம்ப கடினமா. அது ஒரு காலம் போயிடுச்சு. ஒரு ஐம்பது பேர் கட்ட வந்தான்னா ஒரு நூறு பேர் நல்லவா இருந்தான். இப்போ இப்போ நூறு பேர்ல தொண்ணூத்தி ஒன்பது பேர் கட்டவனாகிறான், ஒருத்தன் நல்லவனாகிறான்.
ம். ம்.
ஒருத்தன் நல்லவனுடைய செயல் வெளிப்பட முடியாது. அது மாதிரியான உலகம். அதனால சமுதாயத்தை பத்தி நான் பேசக்கூடாது, எனக்கு அது வேலையும் கிடையாது. ஏன்னா அரசியல் அந்த நான் சமுதாயத்தை பத்தி பேசினுக்கலாம்,
ம்.
சமூக சிந்தனையாளனா இருந்தா சமூகத்தை பத்தி பேசினுக்கலாம். நான் இது ரெண்டுமே அப்பாற்பட்டவன். நான் நான் கடவுளை பத்தி ஏதோ கத்திங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு
ஆனா மனதினால் ஆட்கொள்ளப்பட்ட இந்த மனுஷங்களை பார்த்தா பாவமா இருக்கு. இவங்களெல்லாம் எப்படி ஒரு எப்படி கொண்டு வர
என்ன பண்ண போற? சரி பாவமா இருக்குது, நீ என்ன பண்ண? இப்போ ஒரு கோவிலாண்ட போனோம்னா, சர்ச்சையாண்ட போனோம்னா, இந்த பக்கம் ஒரு ஐம்பது பேர் உட்காந்துக்கிறான், அந்த பக்கம் ஒரு ஐம்பது பேர் உட்காந்துக்கிறான்.
ம்.
நமக்கு பாவமாகுது. உடனே இந்த ஐம்பது இந்த ஐம்பது வா வா நீ ஒரு ஒரு கோடி உனக்கு ஒரு கோடி தரேன்னு சொல்ல முடியுமா?
ம்.
சொல்ல முடியுமா?
முடியாது.
திருவண்ணாமலை கோயிலாண்ட போனீங்கன்னா ஆயிரக்கணக்கில் உண்மை ஒவ்வொருத்த கழுத்துல பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கும் பொழுது உத்ராட்சம் அவ்வளோ பொண்ணு பிச்சை எடுத்துன்னுக்குறான்.
ம்.
சரி அவனெல்லாம் கூட்டி இப்பெல்லாம் கோயிலாண்ட பிச்சை எடுக்கக்கூடாது, கடவுள் இருக்கிற இடத்துல நீ பிச்சை எடுக்கலாமா, வாடா உனக்கு ஒரு ரெண்டு வீடு உனக்கு ஒரு ரெண்டு கார் தரேன்னு சொல்ல முடியுமா? அதனால சும்மா பாவப்பட்டு பயனே கிடையாது. பத்து ரூபாய் கூட கொடுக்க மாட்டான், ரொம்ப பாவப்படுவான் உலகத்தை பத்தி.
ம்.
பத்து லட்சம் கொடுப்பான், பாவத்தை பத்தியே யோசிக்க மாட்டான். அதனால வாயால பாவத்தை பேசியோ கண்ணால பாவப்பட்டோ பயனே கிடையாதும்மா. செயலால செய்ய முடியுமா? முடியாது. அதனால அதை பத்தி பேசக்கூடாது.
பொருள் சார்ந்த மனிதர்களை பற்றி அல்ல, மனம் சார்ந்த மனிதர்களா எப்படி மாற்றத்தை கொண்டு வர்றது?
மனம் சார்ந்த மனிதன் யார சொல்ல முடியும்? மனம் மனம் இல்லைன்னா மனிதன் ஒருத்தன் இல்லையம்மா.
அவங்களுக்குள்ள மாற்றத்தை எப்படி
உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் மனம் சார்ந்த மனிதன் தான்.
ம்.
அதனால்தான் நான் சொல்லியிருந்தேன், ஆறு அறிவு ஆறு அறிவுன்னு சொல்றான் மனுஷன்.
ம்.
ஆறு அறிவோட வாழல.
ம்.
ஆறு அறிவா இருந்தா அவன் கடவுளுக்குள்ள பாதி ஆயிடுவான். அவன்
ம்.
இவன் மிருகத்துல பாதியா இருக்கிறான்.
ம்.
இவனுக்கு ஏது ஆறு அறிவு? மூணு அறிவு.
ம்.
தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து ஒச்சி கிச்சி நிகண்டு வந்து வெளியே ஊந்துட்டான், சக்தியால வந்து விழுந்தான்.
ம். ம்.
அப்புறமா அவன் குழந்தையா வளர்றான், அது ஜீவனா வளர்றான். அதுக்கப்புறம் வளர்ந்த உடனே மனசு வீடு வாசல் பண்ணி மனைவி மக்கள் வந்துடுறான், மனசோட வாழறான். இந்த மனம் போனவன பிணமா போறான்.
அப்போ சக்தியா பிறந்தான், ஜீவனா வளர்ந்தான், மனமா வாழ்ந்தான், பணமா போனான். எங்க ஆறு அறிவோட வாழ்ந்தான்? எங்கம்மா வாழ்ந்தான்? சொல்லின்னு இருக்கிறோம், ஏமாத்தின்னு இருக்கிறோம் நம்ம உலகத்தை. எனக்கு ஆறு அறிவுங்க, என்ன மாதிரி அறிவாளி யாரும் இல்லைங்கன்னு சொல்லி ஏமாத்தின்னு இருக்கிறோம். உண்மையை சிந்திச்சு பார்த்தா ஒவ்வொரு மனிதனுக்கும் மூணு அறிவு தாம்மா. ஆறு அறிவு மனிதனானா அரை ஆண்டவன் ஆயிடுவான், பாதி ஆண்டவன்ல ஆயிடுவான். அவனுக்கு தெரிஞ்சதுதான் இரக்கம், தர்மம், அது மட்டும்தான் தெரியும் அவனுக்கு, வேற எதுவும் தெரியாது. இவன் தான் ஊர்ல இருக்கிறதுல நான் கொள்ளடிக்கணும், அறிவாளி நான் என்றான். அப்புறம் எப்படி அவன் போய் பெரிய மேதன்னு சொல்ல முடியும்? அதனால இன்னிய சமுதாயத்துக்கு நம்ம அறிவுரையெல்லாம் சொல்ற அளவுக்குலாம் நமக்கு அறிவு இல்லை முதல்ல. ஏன்னா பெரிய பெரிய அறிவாளி எல்லாம் இருக்கிறாங்க வெளியே, நம்ம என்னத்தான் அவங்களுக்கு போய் அறிவை சொல்றது? நம்ம அறிவை சீர்படுத்தின்னு போயிட்டா நமக்கு அதுவே புண்ணியம், பெரும் விஷயம். இன்னொருத்தரை போய் அறிவாளி ஆக்கிறத விட நம்ம அறிவாளியை நம்ம அறிவை நம்மளே திருத்திக்கினா அதுவே நல்லது. ஏன்னா இந்த உலகத்தை மாத்த இது வரைக்கும் ஒரு கொம்பனும் பிறந்ததில்லை இல்லையா? திருவள்ளுவர் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்ன வந்தார். எந்த வேத நூலும் திருக்குறள் இருக்கிற மாதிரி கிடையாது. எத்தனையோ வேத நூல் இருக்குது உலகத்துல, பெரிய பெரிய வேத நூல்னு புகழற வேத நூல்லாங்குது. ஆனா திருக்குறள் மாதிரி ஒரு வேத நூலே கிடையாது. திருக்குறள் மாதிரி ஒரு பகவத்கீதை கிடையாது. திருக்குறள் மாதிரி ஒரு குரான் கிடையாது. திருக்குறள் மாதிரி ஒரு இது பைபிள் கிடையாது. இதிலெல்லாம் மனிதன் வாழறதுக்கு வழிவகுத்து வச்சுக்குது. ஆனா அதுல கடவுள் அடையறதுக்கு வழிவகுத்து வச்சு. ஆனா எவனாலையும் வாழ முடியாது, படிக்க முடியும். இனிய வேத நூல்கள் எல்லாம் படிக்க முடியும், கடவுளை அறிய முடியாது. கடவுளை அறியணும்னா வேத நூல்ல இருந்து அறிய முடியாது, உன்னால உன் மனசால மட்டும்தான் அறிய முடியும். ஆனா அவன் அதை விரும்புறது இல்லை. அப்புறம் எங்க இந்த கடவுள் அறியாது? இவனுக்கு எங்க இந்த ஆறு அறிவு வர்றது? அதனால சாத்தியம் இல்லாத விஷயம்.
நான் விவசாயம் செஞ்சிட்ருக்கேன்.
சரி
விவசாயத்தில் வந்து ஒரு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து விவசாயம் செய்யும்போது அந்த விவசாயம் வந்து ரொம்ப செழிப்பாக இருக்குது.
சரி
விதை நெல் நம்ம விதைக்கிறோம், அந்த விதை நெல்லும் செழிப்பாக வருது.
சரி.
அதுபோல் இந்த ஆன்மீ இந்த உண்மையான இந்த ஆன்மீக பயணத்தில் வந்து குடும்ப வாழ்க்கை வந்து ஈடுபடலாமா? அதாவது தாம்பத்திய உறவு இந்த உபதேசம் வாங்கினப்ப.
எல்லாரும் தாம்பத்திய வாழ்வு இல்லாமல் வாழவே முடியாது. கணவன் மனைவியா சும்மா ஒன்றா ஏமாத்திக்கின்னு இருக்கலாம்.
ம் ம்
எனக்கு என் மனைவி அந்த தொடர்பு இல்லைங்க, நான் ஆன்மீகத்தில் போன பிறகு அவங்களுக்கு எனக்கு எந்த உறவும் இல்லைன்னு சொல்லி ஊரை ஏமாத்திக்கின்னு இருக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் நிஜத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் ஒரே இடத்துல இருந்தால் தாம்பத்தியம் இல்லாமல் வாழவே முடியாது. கணவன் மனைவி வாழ்ந்து தான் ஆகணும்.
ஆமாம்.
இந்த விவசாய கிராமத்தில் ஒரு பழமொழி தெரியுமா, சும்மா வந்த மாட்டை நல்லாவில் கட்டி ஓட்டேன்னுட்டு.
ம்
அது மாதிரி என் மனைவி தான்னுட்டு தாம்பத்தியன்னுட்டு ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் போகக்கூடாது.
ஆமாம்.
அது தாம்பத்தியம் இல்லை, அது வெறி. தாம்பத்தியன்றது மாசத்துக்கு ரெண்டு வாட்டி போகணும், கூடலாம், தப்பு இல்லை.
ரெண்டு தடவை. ம்
அதனால் ஆன்மீகம் பாதிக்காது.
ம்
ஆனால் நான் அன்னாடம் போவேன், என் மனைவி தானே போனீங்கன்னா ஆன்மீகமே வராது. அதனால் அது மாதிரி போகிறது ஒன்றும் தப்பு இல்லை,
சரிங்க ஐயா. அது குழந்த மூணு வயசு குழந்த ஒன்று இருக்குது.
இருக்கட்டும்.
இன்னொன்று குழந்த வந்து பெற்றுக்கலாமா வேணாமான்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
அது உங்கள் சொந்த விஷயம்.
சரிங்க.
காப்பாற்ற தைரியம் இருந்தால் பெற்றுக்கோ.
அதான் ஐயா.
ஒருத்தர் ஒருத்தர் அஞ்சு பேற்றுக்குனாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பத்து பேற்றுக்குனாங்க. இப்போ குழந்தையே வேணாம், கல்யாணம் ஆன அன்றைக்கே பேசி அக்ரிமெண்ட் போடுறாங்க, இப்போ நம்ம ஆறு வருஷத்துக்கு குழந்தைய பெற்றுக்கூடாது, நிறைய துட்டு சம்பாரிச்சு சேர்த்த பிறகு தான் ஒத்துக்கணுன்ட்டு.
இல்லை, உன்னோட நிறுத்திக்கணும்.
அது அவங்கவுங்க சொந்த விஷயம். இதெல்லாம் நான் சொல்கிற வேலை இல்லை, எனக்கு அந்த வேலையும் இல்லை.
சரிங்க. இல்லை, சந்தேகத்துக்கு ஏற்ற.
சந்தேகம் உனக்கு ஆயிரம் சந்தேகம் வரும். இங்கே ஆன்மீக சந்தேகம் தான் வரணும். உன் வீட்டு சந்தேகம்லாம் இங்கே பேசக்கூடாது.
அதான் இதுக்கப்புறம் அதான் ஒரு குழந்தையோட ஆன்மீகத்தை தொடரலாமா இல்லை இன்னொன்று பெற்றுக்கலாமா?
அது உன் ஒம்பது கூட பெற்றுக்கம்பா. ஆன்மீகம் போனோன்னு உனக்கு தைரியம் இருந்தால் ஒம்பது கூட பெற்றுக்கோ.
சரிங்க.
இல்லை நீ ஒரு குழந்தை மேலேயே நீ மொழி போனீங்கன்னா அந்த ஒன்று கூட யூஸ் ஆன்மீகம் யூஸ் ஆகாது போயிடும்.
சரிங்க.
உன் மனசை பொறுத்து தான் ஆன்மீகம். அது நான் சொல்லி கொடுக்கறதால வர்றது இல்லை, நீங்கள் பயணம் பண்ணுறதை பொறுத்து தான் வரும்.
சரி. சரி.
அந்த கைகாட்டி மரத்தில் ஊர் பேரெல்லாம் எழுதியிருக்கோம். நம்ம கைகாட்டி மரத்தையே ஊரா நினச்சின்னு அங்கேயே உட்காந்தா என்ன ஆகும்? ஊர் போய் சேருமா? அந்த மாதிரி கைகாட்டி மரமாக நாங்கள் அங்கே தான் நிற்போம். நீங்கள் உண்மையிலேயே குருவோட பாதத்தை அடையணும்னா நீங்கள் குருவை தேடி தான் போகணும். குரு எங்கே இருக்காரு? நாங்கள் இல்லை குரு. அவர் சொல்கிற வேலையை செய்கிற வேலைக்காரங்க. புரியுதுங்களா? அதனால் அந்த அந்த பாவனைக்கே போயிடாதீங்க. நானும் உங்களை மாதிரி சீடன் தான். புரிஞ்சுதுங்களா? ஏன்னா சொல்லுங்க சாமி.
யோகத்தில் வரவங்களுக்கு காமம் தான் தடைன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அந்த காமத்தை எது கடவுள் நம்மளுக்கு படைக்கணும்?
எதுக்கு படைக்கணும்?
ஆமாம்
இல்லைன்னா அவன் வேலை அங்கே நடக்காது. இறைவனோட வேலை என்னன்னா இந்த உலகத்தில் உயிர்கள் படைக்கணும்.
ஆமாம்
இந்த உயிர்களுக்காக தான் இறைவனே இந்த உலகத்தையே படைச்சான்.
ஆமாம்
அப்போ அவன் செய்கிற வேலை தொடர்ந்து நடக்கணும்னா இந்த உலகத்தில் உயிர்கள் உற்பத்தி ஆகினே இருக்கணும். எங்கே உற்பத்தி ஆகும்னா காமம்னு ஒன்று மனுஷனுக்கு இருக்கிற வரைக்கும் உலக உற்பத்தி நடந்துக்கினே இருக்கும், எந்த குறையும் இல்லாமல். இன்றைக்கி இந்த உலகத்தில் அறுநூறு கோடி பேர் மேலே இருக்குமா இருக்கிறோம்.
ஆமாம்
அப்போ இவ்வளோ உயிர்கள் எப்படி வந்ததுன்னா காமம்னு ஒன்று இருக்கு. அப்போது இது சராசரி மனுஷனுக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியாது.
ஆமாம்.
ஆனால் ஒரு யோகிக்கு, ஒரு பாடம் பண்ணுறவங்களுக்கு இது காமம் வந்து மிகப்பெரிய தடையாக இருக்கும். சாமி புரியுதாங்க? அப்போ நம்ம மாதிரி பாடம் பண்ணவங்களுக்கு தான் இது மிகப்பெரிய எதிரி. சம்சாரிக்கு அது ஒரு சுகம், ஆனால் பாடத்தில் வர யோகிக்கு அது பெரிய எதிரி. ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களோட உழைப்பு இந்த பாடத்தின் மூலிமா நீங்கள் அனுபவித்து அறுவடை செய்யக்கூடிய அந்த ஞானத்தை ஒரே நாளில் ஒரு செகண்டில் எப்படி காற்றாறு வெள்ளம்லாம் வெள்ளம் வந்த உடனே சந்தன மரம்லாம் அடிச்சுன்னு போகிற மாதிரி உங்களுடைய அந்த ஞானத்தை, அந்த பொக்கிஷத்தை ஒரு நாள் நீங்கள் செய்யக்கூடிய அந்த காமத்தால் கரைஞ்சி வீணாக போயிடும். காமத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. அப்போ என்ன சாமி பண்ணலாம்? இதோடு இதை பண்ண முடியுமானா வேறு வழியும் கிடையாது. ஒரு சம்சாரி இதை அளவறிஞ்சு இதை பயன்படுத்திக்கணும் காமத்தை. புரியுதுங்களா? காமம்ன்றது ஒரு நாள் கூட தோல் நின்றுச்சுன்னா அது காமம் கிடையாது, அது சரியான விஷயம்தான். ஆனால் மனசில் காமம் வரக்கூடாது. புரியுதுங்களா? இந்த காமத்தை விட மனம் சிந்திக்கிற காமம் தான் மிகப்பெரிய பேர் அழிவே. வழக்கமாக போகிற மூச்சு ஒரு பங்கு போகுதுன்னா காம சிந்தனைகளே நமக்கு பத்து மடங்கு வே வேகமாக போகும், சேதாரம் ஜாஸ்தி. அப்போது காமம் வரும். எதுக்காக வரும்னா, நாம் காமத்துக்காக பிறந்தவங்க, அம்மா அப்பாவோட ஆசைக்கு பிறந்தவங்கன்றதுனால நமக்கும் அந்த இருக்கும். ஏன்னா விந்தில் தானே பிறந்தோம். அப்போது நமக்கு இயற்கைன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ காம எண்ணங்கள் வரும்போது என்ன ஆகும்னா, அதை மனசில் வச்சு வேக வேகக்கூடாது. இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு பாடமே உங்களுக்கு வழக்கத்துக்கு மாறாக சில எண்ணங்களை மனசில் வர வைக்கும். நீங்கள் மூணாவது பாடம் பண்ணுறீங்க. இந்த மூணாவது பாடம் பண்ணும்போது அது வரைக்கும் அமைதியாக இருந்த மனசில் சஞ்சலம் வரும். ஏன் சஞ்சலம் வருது அப்படின்னா, அந்த இடத்துல தான் காம எண்ணங்கள் அதிகமாகும். ஏன் காம எண்ணங்கள் அதிகமாகுதுன்னா, நீங்கள் சும்மா இருக்கிற இடத்துல கல்லை போடுறீங்க. ஒரு குளத்துல கல்லை போட்டவொன்னே அலை வரா மாதிரி நாம் பண்ணக்கூடிய விஷயங்களே அந்த இடத்த தான் போய் டச் பண்ணும். அப்போ அது வரைக்கும் அமைதியாக இருந்த ஒரு மனசில் சில எண்ணங்கள் வந்து அதிகமாகும். அப்போ அதிகமாகுன்றதை புரிஞ்சுக்கின்னு அந்த இடத்துல நீங்கள் தடமாறக்கூடாது. சாமி நான் நல்ல விஷயமா பண்ணுறேன். அப்போது இந்த நம்ம பண்ணக்கூடிய பாடத்திலே இந்த ஒரு நிலை வரும் கண்டிப்பாக. வந்தாலும் அது ஏற்கின்றதை நீங்கள் முதல்ல ஏற்றுக்கணும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு எது முடியாத போனாலும் இந்த காம எண்ணங்களை தடுத்து நிறுத்தவே முடியாது. அது எப்போ அது ஒழியும் அப்படின்னா, நாம் ஒரு உயர்ந்த நிலையை அடையும் போது தான் காமமே நம்மளை விட்டு போகும். அது வரைக்கும் வயசானா இது போகுமானா, வயசானா கூட போகாது. சாவர வரைக்கும் அது ஒரு வாட்டக்கூடிய வாட்டக்கூடிய பொருளாக அது மாறும். எது? அந்த எண்ணங்கள். புரியுதுங்களா? அப்போ காமத்தை ஒழிக்கணும்னா நாம் என்ன பண்ணோம்னா, இந்த பாடங்களை தொடர்ந்து பண்ணி மேல்நிலைக்கு போகணும்.
சரி ஓகே.
மேல்நிலை போய் நின்னாதான் காமம்ன்றது அழியும்.
சரி ஓகே.
அது வரைக்கும் அது ஒரு பூதம் மாதிரி நமக்கு முன்னாடி நின்று நம்மளை எப்போ வாயில போட்டுக்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், புரியுது.
அப்போ அப்பியாசி இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப பக்குவமாக நடந்துக்கணும்.
சரி ஓகே.